மீன்பிடி அனுபவம் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கிராம பண்ணையாளர் D. பிரபு அவர்கள் தரும் யோசனைகள்.
எங்களுக்கு வந்து மீன் பிடிக்கிறது மட்டுமே அது மட்டுமே ஒரு ஆர்வமாக கொண்டு இதுதான் எங்கள் வாழ்வாதாரமாக கொண்டு நாங்கள் தொழிலை மேம்படுத்தி மேலும் மேலும் பல தரப்பட்ட தொழில் ரீதியாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-22 வருஷமாக, ஒரு 18 வயசுலேருந்து நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன். கட்டு மரம் ஆரம்பித்த காலத்துலேருந்தே நானும் அதை கூட ஈடுபட்டு இன்றைக்கி அரசாங்கத்தின் மூலிமா மானியத்தை பெற்று விசைப்படகு, அதாவது பைப்பர் போட்டுங்கள்லாம் வாங்கி தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அடிப்படை ரீதியாக அந்த தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய அப்பா அவர் கொஞ்ச காலமாக ஆமை பிடித்து வளர்த்து வரக்கூடிய ஒரு இதுவில் வேலை செஞ்சார். கிட்டத்தட்ட அவர் ஒரு 3 வருஷமாக வேலை செஞ்சார். எப்படின்னா, ஆமை எங்கே முட்டையிடுது, அது இருட்டில் போய் தேடி கண்டுபிடிச்சி அதை எடுத்துகிட்டு வந்து பதப்படுத்தி ஒரு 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 கூடாரம் மாதிரி அமைச்சு சின்னதில் இந்த முட்டையை புதைச்சி வச்சு அது முட்டையை குஞ்சு பொறித்து வெளியே வந்து கடலில் விடுற வரைக்கும் செஞ்சிட்டு இருந்தார். இப்போ சமீபத்தியமாக இறந்துட்டார். அந்த வேலையை நாங்கள் எங்கள் மூலிமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பசங்க நாங்களாம் எங்களுக்கு தெரிகிற வகையில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். மீன் பிடி இந்த பகுதியில் வந்தால், மீன் பிடிக்கிற பகுதியில் வந்தால் பலதரப்பட்ட மீன்கள், காணாங்கத்தை, அயிலா, வஞ்சிரம், நிறைய மீன்களை நாங்கள் பிடிச்சிட்ருக்கோம். அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன குறு தொழில் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பெருசாக நாங்கள் பண்ணலாம் விசைப்படகு மூலிமா நாங்கள் தொழில் பண்ணலைனாலும் எங்களுக்கு தெரிஞ்ச ஃபைபர் போட்டு மூலிமா குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு எல்லை வரைக்கும் போய் நாங்கள் மீன் பிடிச்சி எங்கள் வாழ்வாதாரத்தை, எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை தேடிட்டு இருக்கோம். இன்னும் மேம்படுத்தி பண்ணி எங்கள் தொழில்களை இன்னும் மேம்படணுன்றதுக்காக அரசாங்கம் எங்களுக்கு எந்த அளவுக்கு இன்னும் மேலும் உதவணும், உதவி பண்ணிகிட்ருக்கணுன்றதுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். மானியம்னு பார்த்தா எங்களுக்கு டீசல் மானியம் வருது சார். டீசல் மானியம் வருது. ஃபைபர் போட்டு கூட மானியம் கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியில் நம்ம மானியம் இதுவெல்லாம் கொடுத்துட்டு போட்டு, இன்ஜினு, வலை எல்லாமே ஒரு அமௌண்ட்டு தனியாக இது கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 லட்ச ரூபா கிட்ட ஓடி அந்த வரும். அதை அரசாங்கம் எங்களுக்கு முழு மானியமாக இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது சமீப காலமாக வடகிழக்கு பருவமழை காற்று தொடங்கி வீசி இருக்கிறதுனால தொழிலுக்கு யாரும் அந்த கடல் சீற்றம் அதிகமாக இருக்கிறது காரணத்தினால இனிமேல் யாரும் தொழிலுக்கு போக மாட்டாங்க. இதுதான் மழைக்கால அடிப்படையில் நம்ம மீன், இதுவும் ஒரு மீன் பாதுகாப்பு பண்ணக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுது. மற்ற நாள் நம்ம பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தடைக்காலமாக இருந்து மீன் சின்னதுலேருந்து பெரிதாக வளரக்கூடியதுக்காக தொழிலுக்கு யாருமே போக மாட்டாங்க. கிட்டத்தட்ட சிறு குறு தொழில் யாரும் பண்ணவும் மாட்டாங்க, பெரிய தொழிலும் பண்ண மாட்டாங்க. கடல் சீற்றம் அதிகமாக காணப்பட அதிகப்படியாக இருக்கிறதுனால தொழிலுக்கு யாரும் போகாத இருப்பாங்க. இந்த ஒரு 1.5-2 மாதம், டிசம்பர் மாதம் வரைக்கும் இது நீடிக்கும். நீடிக்கிற பட்சத்தில் மக்களுக்கு வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ சமீபமாக பெஞ்ச மழையில் கூட யாரும் தொழிலும் பண்ணலை. ஊரில் இந்த வெள்ளப்பெருக்கு எடுத்து யாரும் தொழிலே பண்ணலை. இதனால் அரசாங்கம் இதை மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும் காலங்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி மீனவ கிராமங்களில் வெள்ளப்பெருக்கு எடுத்து வரக்கூடாதுன்றதுக்காக எதனா ஒரு நடவடிக்கை எடுத்து ஆகணும். நடவடிக்கை எடுத்து மக்களை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதை எங்களோட அதுவும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் பாதுகாப்புன்றது ஐயா கேட்ட மாதிரி மீன் பாதுகாப்புன்றது இந்த குறிப்பிட்ட காலங்களில் தான் நாங்கள் வந்து செயல்பட முடியும். இந்த மீன் தான் பிடிக்கணும், அந்த மீன் தான் பிடிக்கணுன்றது எங்கள் மீனவ பகுதிகளை அத்தனை பேருமே ஒரு கட்டுத்திட்டமாக தான் இருக்கும். இந்த சின்ன சின்ன மீன்களெல்லாம் பிடிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு பழவேற்காடு பகுதி மக்கள், மீனவ சமுதாயம் அத்தனை பேருமே அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கும். காரணம் என்னென்னா, இன்னிலிருந்து நாங்கள் இப்போத்துலேருந்து சின்ன மீன்களெல்லாம் பிடிச்சிட்டு அது நாங்கள் எங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் நாங்கள் லாபத்துக்காகவோ இல்லை பசிக்காகவோ நாங்கள் பிடிச்சி அதை வச்சு விற்பனை பண்ணிட்டோம்னா வருங்காலங்களில் அப்படிப்பட்ட ஒரு மீன் சந்ததி இனத்தையே பார்க்க முடியாதுன்ற ஒரு பயத்தில் நம்ம மீனவ பகுதி அத்தனை பேருமே நாங்கள் வந்து ஒரு ஒருமுகமாக சேர்ந்து கட்டுப்பாடு அமைச்சு இந்த மாதிரி மீன் வகையை பிடிக்கக்கூடாது, இந்த மாதிரி மீன் வகையை மட்டும்தான் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு அமைச்சு தான் இன்ன வரைக்கும் அந்த கட்டுப்பாடு பகுதி மூலியமாக தான் தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னா, இப்போ எங்கள் தாத்தா காலத்தில் பார்த்த மீன் வகை இன்றைக்கி நாங்கள் பார்க்கல. இந்த கொம்பன் சொரான்னு சொல்லுவாங்க, மட்டை சொரான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி காலகட்டங்களில் அந்த சொரா இனமே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி நான் பார்க்குற மீன் வருங்காலத்தில் என் பிள்ளைகளோ என் பேர பிள்ளைகளோ பார்க்க முடியாதுன்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் தான் நாங்கள் வந்து மீன் பிடி தொழில் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது அரசாங்கம் போட்ட உத்தரவின் படியில் தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். அது எங்களுக்கும் ஒரு மன நிறைவோடு தான் நாங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
மேலும் விவரங்கள் பெற பண்ணையாளர் D. பிரபு அவர்களை 09791406743 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.